Welcome to my Santhosh Vlog அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம எங்க இருக்க மக்களை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவலுங்க. பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காவேரிப்பட்டினம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த ஊர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் மகா சிவராத்திரி அப்போ இந்த மாதிரி விசேஷம் கோலாகலமான சரியான ஒரு விசேஷங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அங்காளம்மன் அப்படின்னு சொல்ற இரண்டு கோயில்கள் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா மூலமாக நடத்தப்படுறாங்க. இந்த கோயிலை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வேஷங்கள், காளி வேஷம், அழகு குத்துறது, அப்புறமேட்டுக்கு இன்னும் அவங்களுக்கு நிறைய கும்மிடிகள்லாம் பயங்கரமா இருந்தது. இந்த கோயிலை பத்தி சொல்லி ஆகணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். அது மட்டும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க அந்த ஜனங்கள் மத்தியில கால் வைக்கிறதுக்கு கூட இடம் கிடையாதுங்க. பாருங்க எவ்வளவு கூட்டம் பாருங்க. அப்படியே அந்த கடவுளை பார்க்கறதுக்கு, அதை தரிசனம் பண்றதுக்கு எவ்வளவு பேர் நிச்சயம் பாருங்க. அப்படி சும்மா அடிக்கும் தொலைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படியே வெள்ளான்னு சொல்லலாம். அதை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு செம்மையா இருந்தது. இதுல தாங்க இந்த சந்துக்குள்ள தான் பாருங்க திரு சொன்னா தேர் அது வரதுக்காக அப்படியே எல்லாம் மக்கள்லாம் பாருங்க போயிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க நினைக்கிறேன். பயங்கரமான கூட்டம். அந்த சைடில் நிச்சிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து அந்த தேருக்காக தான் வெயிட்டிங், அதாவது கடவுளை தரிசனம் பண்ண தான் வெயிட்டிங். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, முன்னாடி பாருங்க அந்த கேமராலாம் ஃபோக்கஸ் பண்றதுக்காக நிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, தெளிவாக வீடியோ தான் நிச்சிட்டு இருக்காங்க. நானும் அதே மாதிரி தாங்க கரெக்டாக நம்ம கடவுள் அங்காளம்மனை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துடணும். இந்த வீடியோ மூலியமா நம்ம மக்களுக்கு நிறைய தெரியாத மக்கள் நிறைய பேத்துக்கு வந்து தெரியப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக நானும் ஒரு முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமான கூட்டம், அதாவது நிற்கிறதுக்கு கூட நான் வீடியோ எடுக்கிறதுக்கு கூட எங்களோட அந்த இடம் கிடையாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படியே பள்ளி மாதிரி தான் சொல்ல முடியும். நான் பள்ளி மாதிரி தான் அப்படியே ஒட்டிக்கிட்டு நான் வீடியோ எடுத்திருந்தேன். தூரத்தை பாருங்க, அப்படியே டிவிகே கொடியெல்லாம் அப்படியே டிவிகே டிவிகேன்னு அப்படியே கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. செம்ம ஜனம் பாருங்க. ஸோ பாருங்க அப்படியே எங்கேயும் நான் நிற்கிற இடத்துல பாருங்க எந்த அளவுக்கு கூட்டம் பாருங்க, பயங்கரமான கூட்டங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் இப்படி ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஃபெஸ்டிவல் நடக்கும்போது மட்டும் எக்கச்சக்கமான பக்தர்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த உப்புகளை வந்து அந்த உப்புக்கு அந்த ஒரு சில்லறை காசுகள்லாம் வந்து சாமி கால சாமி மேலே வந்து அப்படியே அந்த அங்காளம்மன் மேலே வந்து அப்படியே வாரி இறைக்கிறாங்க. அங்கே பாருங்க தாத்தா அப்படியே சும்மா கிளியுது பாருங்க. அப்படியே ஒரு அங்காளம்மன் வேஷம் போயிட்டு இருக்கு நினைக்கிறேன் பாருங்க, நடந்து போயிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே அந்த உப்பு உப்பெல்லாம் வாரி தூக்கி எறிகிறாங்க. அது என்னன்னா தூக்கி எரிக்கும் போது, அதை சொல்றேன், எரிக்கும் எரிக்கும் போது கிடையாது, எரியும் போது அது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் அது மனசுக்குள்ள நம்ம ஒரு வேண்டுதலை நினைச்சுக்கிட்டு அந்த கடவுளை மேல அடுத்த வருஷம் நம்ம நிறைவேறணும் அப்படின்ட்டு மனசார ஒரு வேண்டிக்கிட்டு அது அந்த சாமி மேலே இறைக்கும் போது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கும்மிடிக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது சொல்றோம்னா பூர்த்தி அடையுது அப்படின்ட்டு அது அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது திரும்ப அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ம அந்த கோயிலை தாண்டி அந்த கோயிலை தேடிய சன்னிதானத்தை தேடிய மக்கள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரிலாம் ஒரு வினோதமான அந்த அழகு குத்துறது கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் நூறு அடி கிட்டத்தட்ட இரநூறு அடிங்க கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கம்பி அழகு குத்துறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி நானும் புல்லரிச்சு போயிட்டேன். அதெல்லாம் அந்த அழகு குத்துற வீடியோலாம் எடுக்க முடியல. ஆனால் பட் அதெல்லாம் வந்து யூடியூப் பொறுத்த வரைக்கும் அது இதாயிரும். அப்புறம் ஐடி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தூக்கி என்னுடைய யூடியூப் ஐடி பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. அதனால அது மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆனால் இங்குள்ள ஜனங்களை வந்தால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா இருங்க. அப்படியே அப்படியே செம்ம டான்ஸ் பாருங்க, லேடிஸ் பாருங்க, அப்பா வேற லெவலுங்க. சும்மா அப்படி இறங்கி குத்துறாங்க டான்ஸுங்க, வேற லெவலுங்க. பார்த்தீங்களா அப்படியே செம்ம டான்ஸ் நினைக்கிறேன். பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அந்த அளவுக்கு அப்படியே ஜாலியாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அவங்களுக்குள்ள அப்படியே அந்த சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு தான் அந்த பல நாள் கழிச்சு அந்த சந்தோஷம் பார்க்க முடியுங்கிற மாதிரி இந்த திருவிழா மூலியமா அவ்வளோ சந்தோஷமா நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் கூட்டம் எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் வச்சுக்கோங்க, இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு அன்னதானங்க கிட்டத்தட்ட வருஷம் நடந்துட்டு இருந்தது. பயங்கரமான அன்னதானம், நிறைய மக்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க வேண்டாத அளவுக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, அப்படியே ஒரு காளி வாஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படி செம்ம டான்ஸ், அப்படியே ட்ரம்ஸ் மேலே ஏட்டு போய் டான்ஸ் ஆட போகுது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி புல் அரிச்சு போயிருங்க மக்களே, அந்த அளவுக்கு அப்படி பாருங்க. பார்த்தியா பார்த்தீங்களா, வேற லெவலுங்க. பார்க்கும் போது எவ்வளோ அழகா டான்ஸ் பாருங்க, சரியான டான்ஸுங்க. இதாங்க காளி காளி வேஷம் டான்ஸ் பார்த்தீங்களா, அப்படி பயங்கரமா இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து அப்படி சொல்லுவாங்க, ஆட்டம் போட்டு நல்லா அந்த பக்தியோட அந்த இந்த மாதிரி வேஷம் போகிறது வந்து அது அவங்களோட சொன்ன வச்சுக்கோங்க, அது கரெக்டாக விரதம் இருக்குன்னு சொல்லுவாங்க. விரதம் இருந்து அவங்க அந்த மேக்கப்லாம் போட்டு நம்ம முழு மனசோட நம்ம அந்த அங்காளமான அந்த காளியை வந்து நினச்சிக்கிட்டு அப்படி இருந்தால் மட்டுமா தான் கரெக்டாக வந்து இருக்குன்ட்டு பாருங்க. தேர் வந்துச்சு மக்களை, எங்க பாருங்க, இப்படி பாருங்க, அப்படியே ஜனங்க தள்ளுறாங்க பாருங்க. அப்படியே எங்க பாருங்க எத்தனை பேர் வீடியோ பாருங்க, அப்படியே ஃபோன்லாம் பாருங்க எத்தனை பேர் அந்த கடவுளை பார்த்து வச்சுக்கோங்க வீடியோ எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் ஆவலாக்குறாங்க. இந்த பாருங்க அந்த கூட்டத்தெல்லாம் சிக்கிட்டுலாம் வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. அப்படியே நசிங்க அப்படியே நம்மளாம் வச்சுக்கோங்க சட்டியாக நினைக்கிறோம், அந்த அளவுக்கு பயங்கரமான கூட்டம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே அது ரோப் கயிறு மூலியமா அப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, மேலே அந்த இதில் அழகு குத்திட்டு அப்படி பார்த்தோம்னா வச்சுக்கோங்க நம்ம ஏர்பிளேன் மேலே அப்படி பறந்து வருவாங்க. இப்போ பாருங்க, அது பார்க்குற காட்சி வந்து இப்படி மனசு எப்படி சொல்றேன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. ஆனால் கடவுள் இதை பற்றி நான் பார்க்கும்போது கடவுள் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்போ வந்து வச்சுக்கோங்க, இந்த கோயிலுடைய ஃபெஸ்டிவல் பிடிச்சிருந்தாலையும் மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்க எத்தனை பேர் பாருங்க அந்த கடவுளை பார்க்கறதுக்கும் சரி, அப்படி அந்த வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, அந்த மேலே அந்த அழகு குத்துறதுக்கு போகிறாங்க இல்லையா, கடவுள் தரிசனம் பண்ணுறாங்களே, அத்தனை பேர் பார்க்கறதுக்கும் எவ்வளோ ஜனம் பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கீழே பூமியோட அந்த மண்ணு கூட பார்க்க முடியலைங்க. அத்தனை வெறும் மக்களை தான் பார்க்க முடியுது, அத்தனை தலைகளால் மட்டும் தான் பார்க்க முடியுது. அவ்வளோ ஜனங்க பாருங்க. சும்மா அந்த லாஸ்ட் அந்த பாலத்தெல்லாம் பாருங்க, அப்படியே சும்மா காடு இது வழங்குன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. ராட்டின்லாம் பாருங்க பயங்கரமா இருக்கு. கிட்டத்தட்ட அந்த இதெல்லாம் பாருங்க பாருங்க மக்களே, பார்த்தீங்களா சொன்னீங்களா எப்படி போறாங்க பார்த்தீங்களா. அதாவது ரோப்பு இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஒரு கடவுளுடைய அனுகிரகம் வேணும். கரெக்டாக அந்த பக்தி இருந்தால் மட்டும்தான் இதுல அந்த வழிகளையும் தாண்டி நாம் அந்த கடவுளை பார்க்க முடியும் அப்படிங்கிறத ஒரு மூட நம்பிக்கையோட நம்பிக்கை, மூட நம்பிக்கை சொல்ல முடியாது. கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கடவுள் பக்தியோட அவங்க அங்கே போறாங்கன்னா அது கண்டிப்பாக அந்த பக்தி இருந்தாங்க பாருங்க. இப்படி நம்ம அந்த ரோப்வேல போய் இழுக்கும் போதும் சரி, கண்டிப்பாக அந்த இது நம்ம சாதாரண ஒரு ஒரு சின்ன முள்ளு குத்தினோடனே எந்த வழி நம்ம காலு பதத்துல பாதத்துல முள்ளு குத்தினா நம்ம கீழே ஊனும் போது எவ்வளோ வலி வலிக்கும். ஆனால் இவங்க அவ்வளோ பெரிய இதுல குத்தி போகும்போது இழக்கும் போதும் எவ்வளோ வலி வலிக்கும் அப்படிங்கிறது அதையும் பொருட்படுத்திக்காம அந்த கடவுளுக்காக செய்யறாங்க பார்த்தீங்களா. வேற லெவலுங்க, பயங்கரமான இது. இப்போ மட்டும் கிடையாது, வருஷம் வருஷம் நடந்துட்டே இருக்கு.
மக்கள் பாருங்க, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோ எடுக்கிறது தான் குறிக்கோளாக இருக்காங்க. சாமியை பார்க்கறதுக்கு பாருங்க, போலீஸ் நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்தில் சென்டரில் மாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டே இருக்கிறாங்க, சும்மா அப்படியே ராக்கெட் மாதிரி போயிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த தரிசனம் பண்ணுறதுக்கு அங்கங்கே அப்படியே வீட்டு மேலேயும் அப்படியே அங்கங்கே நிச்சுட்டு மக்கள் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு ஆறாவாரமாக அப்படியே அந்த சத்தத்தோட அப்படியே ஆரம்பிச்சாங்க. என்ன சத்தங்க பாருங்க, அப்படியே மலர் தூவி இறக்கிறாங்க பாருங்க. ஓ பாருங்க மக்களே, ஒரு மழை பெஞ்சா கூட தண்ணி வந்து கீழே இறங்காதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா அந்த பூமியை போய் அடையாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மக்களுடைய கூட்டங்கள் அவ்வளோதாங்க. இப்போ வந்து சாமி வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், தேர் வந்து கிளம்பிடுச்சு பாருங்க. இப்போ வந்து உப்பெல்லாம் வாரி இறைக்கிறாங்க பார்த்தீங்களா. தேர் புறப்படும் போது அவங்களுடைய வேண்டுதல் நினைவுத்திட்டு உப்பு வாரி இறைக்கிறாங்க பாருங்க மேலே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எங்கே போகுதுன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சுடுகாட்டுக்கு மயான கொள்ளைக்கு இந்த தேரானது போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, பா புழுந்து போயிட மாட்டேங்குது அந்த அளவுக்கு பாருங்க, தள்ளு முள் ஏற்படுது பாருங்க. இப்போ கிளம்பிடுச்சு பாருங்க மக்களே. பாருங்க, உப்பெல்லாம் வாரி எந்த அளவுக்கு அப்படி சும்மா அந்த மலை மாதிரி தூக்கி வாரி வாரி இறக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் எல்லாருமே அவங்களுடைய வேண்டுதலுக்காக இவ்வளோ ஜனங்கள் வந்து அந்த தேர் மேலே வந்து அந்த கடவுள் மேலே நம்ம நினைச்சுக்கிற அந்த காரியம் வந்து சீக்கிரம் நிறைவேறணும் இப்படி இறக்கிறாங்க பார்த்தீங்களா. சொல்ற வார்த்தையே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த மலையில, அதாவது மலையில் நனைஞ்சதை விட இந்த மாதிரி உப்பு மலையில இந்த கடவுள் நனைஞ்சதாங்க பெருசுன்னு நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாமி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சுடுகாட்டுக்கு மயான கொள்ளைக்கு போயிட்டு இருக்கு. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஓத பிள்ளை கிளிக் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் next next video next next வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.